அனத்திந்தி அண்ணா திராவிட முன்னேற்றம் தாவேகோட கூட்டணி அண்ணா திமுக கட்சியோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்தது இப்படிப்பட்ட துரோகிகள் அண்ணா திமுக இருந்த காரணத்தினாலதான் எங்களை இரண்டாயிரத்தி இருக்கணும் ஆட்சிக்கு வர முடியல உண்மையான இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மனசுல இருந்து இந்த வார்த்தை வராது அதனால சொன்னார்ல

அது சந்திச்சிருக்கிறாங்க நான் கேள்விப்பட்டேன் ஆனால் நாங்கள் பார்க்கல பார்க்கல மூணு பேர் சந்திச்சிருக்கிறாங்க அது ஏற்கனவே போட திட்டம் தானே இன்னைக்கு நேரத்தை போட்டாங்க அண்ணா திமுக இருக்குன்ற பொழுது குழி பறிச்ச காரணத்துல தான் நாங்கள் வெற்றி வாய்ப்பு இழந்துட்டோம் இப்படிப்பட்ட துரோகிகள் அண்ணா திமுக இருந்த காரணத்தினால தான் எங்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆட்சிக்கு வர முடியல புரியுதுங்களா இப்போ ரெண்டு நாளைக்கு முந்தைய என்ன சொன்னார் ஓபிஎஸ் இவரே அண்ணா திமுக கட்சிக்காரு இவரே ஒருங்கிணைக்கின்றவர் உண்மையான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மனசுலேருந்து இந்த வார்த்தை வராது அந்த நாளைக்கு நீ சொன்னார்ல அண்ணா திமுக ஆட்சிக்குறோம்னு சொன்னார் வேறு எப்படி போய் ஒன்றாக இணைய முடியும்

பக்கத்து தான் ஊடக நம்பர் தான் பத்திரிக்கை நம்பர்கள்லாம் இதையே தூவம் போட்டிகிட்டே இருக்கிறீங்க அண்ணா திமுக பலவனம் அண்ணா சார் த ஆ அதுக்கு முந்தி பத்தாண்டு திமுக இருந்த அப்ப என்ன பண்ணுறீங்க பத் சார் ரெண்டா ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்து பதினொன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் அதை பற்றி எதாவது பேசுகிறீங்களா பத்தாண்டு காலம் பிரதான எதிர்க்கட்சி கூட வர முடியல திமுக கருணாநிதி இருக்கும்போது நாங்க அப்படி இல்ல பிரதான எதிர்க்கட்சியை வந்து அமர்ந்துருக்கிறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எழுபத்தஞ்சி இடங்கள் அண்ணா திமுக வெற்றி பெற்று இருக்குது

ஆமாங்க அப்படி இவ் இவளெல்லாம் அப்படி இருக்கான்னு ஆமாங்க அப்படி இருக்காது தானே அப்படி இருக்காது தானே நாங்கள் ஜெயிக்க முடியல அந்தியூரில் ஏன் ஜெயிக்க முடியல அதெல்லாம் அண்ணா திமுக கோட்டை ஏன் ஜெயிச்சது அண்ணா திமுக இரண்டாவது பிறகின்ற பொழுது மாண்பு அம்மா தலைமையில் நாங்கள் சேவல் சிட்டத்தில் போட்டிகிட்டு நான் அப்போ ஜெயித்தேன் அப்போது அண்ணா திமுக சார்பாக பெரிசாமி என்ற ஒரு எம்எல்ஏ வெற்றி பெற்றார் தனியாக இருக்கும்போது போது அப்படிப்பட்ட இதில் ஆயிரத்தி இருபது ரோட்டில் தோற்று அது இப்படிப்பட்ட உள்கொட்டு வேலை செய்யற அண்ணா திமுக ரெண்டாயிரத்தி இருபத்திலும் ஆட்சி பிடிக்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டது தெளிவுபடுத்தி கலைகளை எடுக்க வேண்டும் களைகள் எடுக்கப்பட்டது பயிர் செலுத்தி வளரும் நல்ல விளைச்சல் கொடுக்கும் அண்ணா திமுக அடுத்த ஆட்சி சார் நீ அதெல்லாம் அதெல்லாம் உட்கட்சி அதெல்லாம் எந்த நேரத்துல எப்படி வரும் வரும்

கரூரில் நீதிமன்றத்துக்கு போய் பத்தாயிரம் ஓட்டு நீக்கிறது இதை முறையா தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பிச்சோம் மாநில தேர்தலுக்கு மத்திய தேர்தல் எதுவுமே நீதிமன்றம் போய் தான் அதை வந்து விசாரிக்கப்பட்டு தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவு போட்டு பீடி விடாத பத்தாயிரம் அதே மாதிரி ஆர்கே நகர்ல முப்பத்தி ஓராயிரம் ஓட்டு நீக்கம் இப்போ டி நகரில் நம்முடைய தலைமை நீதிபதி வரும்போது தேர்தல் நாட்டு கேட்கும் போது எஸ்ஐஆர் வருது அப்போ முறையாக நாங்கள் வீடு வீடாக போய் நாங்கள் சோதித்து யாராலாம் இருக்கிறாங்க யாராலும் இறந்தவர்கள் என்ற பட்டியலில் நாங்கள் நீக்க உறுதிமொழி கொடுத்துருக்காங்க இப்படி எல்லா தொகுதியிலையுமே இப்போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக சேர்த்தல் நீக்கல் பட்டியலை கொடுத்துருக்குறோம் இப்போ எஸ்ஐஆர் வந்திருக்குது இன்றைக்கு எப்படி செயல்படும் என்று கருதுகிறேன் ஏன்னா இது எல்லாமே மாநிலத்தில் இருக்கின்ற அரசு அதிகாரிகள் தான் இந்த பணி செய்கிறாங்க அதனால் இந்த நடுநிலையோடு இந்த அரசு செயல்படணும் இந்த அரசு அதில் தலையிடக்கூடாது கூடாது என்பதுதான் எங்களுடைய தாழ்மையான கருத்து எனக்கு தெரியாது நீங்க கண்டுபிடிச்சிங்க தப்புன்னு கண்டுபிடிச்சா நீ தப்புன்னு கண்டுபிடிச்சா நீதிமன்றத்துக்கு போனாங்க சொல்லு நீதிமன்றத்தில் வழக்கு போட்டாங்கல்ல வழக்கில் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் சொல்லி இருக்கணும் இது தவறான கருத்து நான் தமிழ்நாட்டில் இருக்கிற நடக்கின்ற சம்பவத்தை பற்றி தான் நான் சொல்கிறேன் ஒவ்வொரு தொகுதியிலையும் நிறையா இருக்குது நாங்கள் எல்லாம் பட்டியல் போட்டு நீங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்தினுடைய கழக பிஎல்ஏ டூ நியமிக்கப்பட்டவர்கள்லாம் அந்த பட்டியலை அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கிட்ட கொடுத்துருக்குறோம் இப்போ எஸ்ஐஆர் வந்திருக்குது இவர்கள் வீடு வீடாக சென்று ஆய்வு செய்கின்றார்கள் அந்த ஆய்வின் அடிப்படையில் ஒரு நல்ல ஒரு வாக்காளர் பட்டியலை தயார் செய்வார் என்று நம்புகிறோம்

தேர்தல் நடக்கும்போது செழிப்பு கொடுக்க போகிறாங்க மூணு நாள் சிலிப்பு கொடுத்துட்றாங்க நேரடியாக வாக்காள பார்த்து அப்போ எஸ்ஐஆரில் கிட்ட ஒரு பத்து நாள் எடுத்துக்கங்க நேரடியாக போவாங்க விசாரிங்க அதில் என்ன பிரச்சனைன்னு பாருங்கள் இதை உண்மையான வாக்காள தயாரிக்க சொல்கிறோம் இது ஆளுங்கட்சி ஆளுங்கட்சி வேணும் திட்டமிட்டு ஒரு தவறான கருத்தை பரப்பி வராங்க அந்த கூட்டணி கட்சியெல்லாம் சால்ரா போகுது இதில் என்ன இருக்குதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல நீங்க இருந்தால் சொல்லுங்க நாங்களும் அதை கவனத்தில் எடுத்துக்கிறோம் ஆமா உண்மையான அரசாங்கமாக இருந்தால் நேர்மையான அரசாங்கமாக இருந்தால் ஈடி கொடுப்பதை அதை ஆய்வு செய்து அவர் வந்து வழக்கு பதிவு செய்வோம் ஆனால் இந்த அரசாங்கத்தில் அது கிடையாது எதிர்கட்சி மீது வழக்கு போடுவாங்க ஏன்னா என் மீது வழக்கு போட்டாங்க என்ன வழக்கு டெண்டர் கேன்சல் ஆயிட்டு அந்த நிதியும் கேன்சல் ஆயிட்டு அதுல நானூறு கோடி போல எப்படி வழக்கு டெண்டர் கேன்சல்டு உலக வங்கி டெண்டர் அந்த உலக வங்கி நிதியும் கேன்சல் பண்ணிடுது மீண்டும் மாநில அரசு அந்த ரெண்டா பிரிச்சு டெண்டர் விடுறாங்க ரெண்டு பேர் வேற ஒருத்தர் ரெண்டு பேர் எடுக்கிறாங்க ஆக முதல் டெண்டர் விட்டாங்க பாத்தீங்களா அதுல நானூறு கோடி ஊழல் இப்படிப்பட்ட அரசாங்கம் தான் இந்த அரசாங்கம் இந்த அரசாங்கத்துல நேர்மை பார்க்க முடியுமா ஆக இல்லைன்னா வழக்கு யாராச்சும் போடுவாங்க யாராவது வழக்கு போட்டாங்களா நீதிமன்றம் விசாரிக்கும் அப்போ நீதிமன்றம் விசாரிக்கின்ற பொழுது உண்மை வெளியே வரும் ஈடி வந்து நேர்மையாக தான் கேட்டுருக்காங்க இப்படி இப்படி என்னென்ன முறைகேடு நடந்திருக்குது பத்திரிகை செய்தி தான் ஊடகத்திலையும் பத்திரிக்கை வந்த செய்தி வச்சு தான் நான் சொல்றேன் வலைதலையும் வந்த செய்தி இப்படி ஈடி வந்து நாங்கள் இடி ரெய்டு மேற்கொள்கின்ற பொழுது இதுல என்னென்ன ஆவணங்கள் கிடைக்கப்பட்டது ஆவண அடிப்படையில் இப்படி அந்த பணியாளர் நியமிப்பதில் இது முறையே நடைபெறாத தெரியுது இதை மீது வழக்கு தொடர்ந்து அனுப்பிச்சிருக்கிறாங்க

எந்த மாநகராட்சி எந்த நகராட்சி எந்த பேரூராட்சி எந்த ஒன்றியத்தில் என்னென்ன முறைகேடு என்பதையெல்லாம் கண்டுபிடித்து மக்கள் மூலம் வெளிச்சம் போட்டு காட்டப்பட்டு முறைகேட்டில் ஈடுபட்டு என்பதெல்லாம் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இன்னும் அதிகமான கட்சிகளை வர வைக்க முயற்சி எடுப்பதாக அமித்ஷா வந்து நல்லா புரிஞ்சுக்கிங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில இன்னைக்கு பாரதிய ஜனதா கூட்டணி அமைச்சிருக்கு இன்றைக்கு ஒவ்வொரு முறையும் தேர்தல் அறிவிடும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் அப்போ ரெண்டு ஒரு ஒரு மாதத்துக்கு முன்பு தான் நான் கூட்டணி அமைச்சோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற புகுதியில் அப்பளவும் தேர்தலுக்கு முன்பு ஒரு மாதத்துக்கு முன்பு தான் கூட்டணி அமைச்சோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாளில அப்பொழுதும் தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு தான் நான் தேமுகவிதான் கூட்டணி இப்படி அணத்தினி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் தேர்தல் அது வந்தாதான் அமைச்சோம் வந்தாதான் அமைச்சோம் இருந்தாலும் இன்னும் அந்தந்த கட்சிகள் சுயமாக சுதந்திரமாக செயல்பட்டு கொண்டு ஒரு கூட்டணி அமைக்கப்பட்டு விட்டால் அந்த கூட்டணியினுடைய நெழலெல்லாம் அவர்களும் செல்ல முடியும் கூட்டணியிலுடைய கொள்கை நெடுப்பில செயல்படுத்த முடியும் அதை தனியார் அந்த கட்சி இது செயல்படுத்த முடியாது எந்த கருத்தையும் சொல்ல முடியாது இப்போ அப்படித்தானே திமுகவில் திமுக தலைமையில் இந்த கூட்டணி கட்சியெல்லாம் ஏதாவது வாய் திறந்துருக்குதா டெல்டா மாவட்டத்தில் இவ்வளோ நெல் பாதிப்பூட்டாக இருக்குது அதில் ஏதாவது வாய் திறந்து பேசுனாங்களா எதாவது போராட்டம் நடத்தினாங்களா முடியாது ஏன்னா கூட்டணியில் அந்தம் வச்சு தேர்தல் உரிய காலத்தில் வர இருக்குது இப்படி சொன்னால் வாக்கு பாய்ச்சிடும் அதனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் காலத்தை பொறுத்த வரைக்கும் தேர்வு வருகின்ற காலகட்டத்தில் நாங்கள் கூட்டணி அமைப்போம் அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது நீங்கள் என்ன எண்ணுகின்றீர்களோ நிச்சயமாக நடக்கும் இப்போதும் சொல்கின்றேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி பெரும்பான்மையான வெற்றி பெறும் அண்ணா திமுக அதாவது நாங்கெல்லாம் நீங்க தான் தவறான செய்தி வெளியிட்டு இது ஊடகம் கேட்கறேன் இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாஜக கூட்டணி நாங்க பேச்சுவார்த்தை இதுவரைக்கும் நடத்தல அதே மாதிரி தாவேக்கா அண்ணா திமுக கட்சியோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தல நீங்களா ஒரு யூகத்தை பண்ணிக்கிட்டு நீங்களாக ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டு நீங்க வந்து செய்தி வெளியிட்டீங்களா பொறுப்பு நாங்கள் இல்லை அதோட ஒரு இடத்துல என்னைக்கு ரெண்டு மூணு இடத்துல பார்த்தோம் கரூர் சம்பத்துக்கு பிறகு ரெண்டு மூணு இடத்துல என்னைக்கு தாவேகா கட்சி சேர்ந்த அந்த தொண்டர்கள் எங்க கூட்டத்துல கொடி பிடிச்சாங்க அப்ப நம்ம ஆறு வாரமா இருந்தாங்க குமரா வளையம் சட்டமன்ற தொகுதியில் இருந்து எழுச்சி பயணம் போட்டிருந்தேன் அப்பொழுது சொன்னேன் தொண்டர்கள் அங்கே பிள்ளையார் சொல்லி போட்டுட்டான்னு சொன்னேன் அதை நீங்கள் பெருசாக பேசிகிட்டே இருக்கிறீங்க ஆக அவர்கள் அவர்களுடைய கட்சி கொடி தான் காட்டினாங்க நல்லா புரிஞ்சுங்க வேறு கட்சி கொடி காட்டல அப்பவும் அவர் கட்சிகளாக இருக்கிறாங்க ஆக அந்தந்த கட்சி தலைவர் எடுக்கிற முடிவு தான ஒளிய நாங்கள் இதுவரை நாங்களும் அவரோட பேச்சுவார்த்தை நடத்தலை தாவாக்கோட பேச்சு நடத்தலை தாவாக்கா கட்சியும் அதிமுக பேச்சுவார்த்தை நடத்தவில்லை என்பதை

அப்ப இதுல என்ன தவறு சொண்டால பத்தி தான் சொன்னேன் அங்கே வந்து படியாட்டி இருக்க தொண்ட் அங்க வந்து தொண்டர்கள் வந்து பிள்ளையார் சொல்லி போட்டுருக்கான்னு சொன்னேன் இதுல என்ன தவறு இருக்குது